வணக்கம். kovai உருமாண்டம்பாளையம் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் கோமதி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மாநகராட்சி மேற்பார்வையாளர் சிவசாமி கலந்து கொண்டார். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் சக்கரையப்பன் முன்னிலை வகித்தார். 14 மற்றும் 13வது kovai மாமன்ற உறுப்பினர்கள் சித்ரா தங்கவேல், சுமதி நாகராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கந்தசாமி தனது தகப்பனார் வேலப்ப கவுண்டர் நினைவாக 5ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த விஷ்ணு, துர்காஸ்ரீ, ஹரிஹரசுதன் மற்றும் 1ஆம் வகுப்பு முதல் 4ஆம் வகுப்புகளில் இறுதித் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற சக்னாஸ்ரீ, சர்வேஷ், வேல்மணி, நகுல்ராஜ் ஆகியோருக்கு பதக்கங்கள், பரிசுத் தொகை, நினைவு கோப்பைகளை வழங்கினார். கடந்த 20 வருடங்களாக இவர் வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து காமராஜர் பற்றிய கதைகள், கவிதைகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் IET ஆசிரியர் ராஜேஷ், ITK ஆசிரியர் சாந்தி, சிவரஞ்சனி, ஊர் முக்கியஸ்தர்கள் மௌனசாமி, சுந்தரம், தேவேந்திரன், ஜெயசேகர், பாலகிருஷ்ணன், UM Krishnan, முன்னாள் கவுன்சிலர் சண்முக சுந்தரம், விளவை நடராஜ், பழனிசாமி, கிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், சுப்பிரமணியம், நஞ்சுக்குட்டி, ராதிகா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் உதவி ஆசிரியர் விஜயலட்சுமி நன்றி கூறினார். நன்றி.